இந்த புரோக்கரை இப்ப மூஞ்சி மூட்டிக்கிட்டா
மேடம் இல்லைங்க மேடம், நான் அதெல்லாம் சத்தியமே எனக்கு தெரியாது சார். ஏதாவது எங்கள் பொண்ணு
என்ன புரோக்கர் வேலை இழுத்துற ஒரு இழுப்பு. இனிமே பார்க்க மாட்டேன்னு எழுதி கொடுத்தல. இந்த காலோட இந்த உடம்போட எதுக்கு வந்து அந்த குழந்தை வயிற்றுல இருக்க குழந்தைய பார்த்து என்ன பண்ண போற நீ? உன்னால இவங்கள இந்த மாதிரி இருக்கவங்கள என்கரேஜ் பண்ணி இவங்களை நிரந்தர புரோக்கர் ஆக்கி
மேம் மேம் சத்தியமா என்னெல்லாம் விட்டுருங்க மேம், ப்ளீஸ் மேம். எனக்கு தயவு செஞ்சு விட்டுருங்க, நான் சொல்றது கேளுங்க மேம். எனக்கு எந்த தப்பும் தெரியாதுங்க மேம், உண்மையிலேங்க மேம்.
தருமபுரி பகுதியில் கருவில் உள்ள சிசுவின் பாலினம் கண்டறிந்த கும்பல் சிக்கியுள்ளது. கள்ளக்குறிச்சி பகுதியில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்த விவகாரத்தில் கைதாகி 3 மாதமாக சிறையில் இருந்த நபர் ஜாமீனில் வெளிவந்து மீண்டும் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு சிக்கியுள்ளார். தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அடுத்த நெற்குந்தி முத்தப்பா நகரில் வசிப்பவர் 47 வயது லலிதா. இவர் நலப்புறம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் சத்துணவு அமைப்பாளராக பணியாற்றி வருகிறார். இவரது வீட்டில் ஸ்கேன் இயந்திரம் வைத்து கர்ப்பிணி பெண்களுக்கு கருவில் இருக்கும் சிசுவின் பாலினம் கண்டறிந்து சொல்வதாக சுகாதார பணிகள் மற்றும் ஊரக நலத்துறை இணை இயக்குநர் மருத்துவர் சாந்திக்கு புகார்கள் வந்தது. மோசடி கும்பலை பிடிக்க சுகாதாரத்துறையில் பணியாற்றும் பெண் செவிலியரை மாறுவேடத்தில் அதிகாரிகள் அணுக அனுப்பியுள்ளனர். சமையலர் லலிதா கர்ப்பிணி பெண்களை அணுகி அவர்களை அழைத்துச் சென்று கருவில் உள்ள குழந்தை பாலினத்தை தெரிவிக்கும் இடைத்தரகராக செயல்பட்டதை கண்டுபிடித்தார். அவரை அணுகிய செவிலியர் நெக்குந்தி முத்தப்பா நகரில் உள்ள லலிதா வீட்டுக்குச் சென்றுள்ளார். நேற்று வீட்டில் 4 கர்ப்பிணிகளுக்கு ஸ்கேன் செய்து கொண்டிருந்தனர். இதையடுத்து தயாராக இருந்த சுகாதார பணிகள் மற்றும் ஊரக நலத்துறை இணை இயக்குநர் மருத்துவர் சாந்தி மற்றும் குழுவினருக்கு தகவல் தெரிவித்தார். அவர்கள் நெற்குந்தி முத்தப்பா நகருக்கு சென்று லலிதாவின் வீட்டை சோதனை செய்தனர். அப்போது வீட்டின் ஒரு அறையில் அனுமதியின்றி ஸ்கேன் கருவி வைத்து கர்ப்பிணிகளுக்கு பரிசோதனை செய்து வந்ததும் தலா 13,000 வீதம் கட்டணமாக பெற்றுக்கொண்டு 4 கர்ப்பிணி பெண்களுக்கு ஸ்கேன் செய்து கருவில் இருக்கும் பாலினத்தை தெரிவித்துள்ளதையும் கண்டுபிடித்தார்.
இந்த நம்பர் இந்த என்ஜின் மிஷின் எடுத்துருங்க.
உன் பேர் என்ன பேர்?
இன்ஜின் வந்து மிஷின் நம்பர்.
42 3.
எந்த ஊருங்க?
இதே ஒரு தான் சார், இதே ஒரு தான் சார்.
ஆ?
மேலும் இதற்கு தரகராக லலிதா செயல்பட கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த ஸ்கேன் சென்டரில் பணியாற்றிய முருகேசன் என்பவர் கர்ப்பிணிகளுக்கு ஸ்கேன் செய்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து கையும் களவுமாக சிக்கிய லலிதா முருகேசனிடம் விசாரணை நடத்தினார். வீட்டில் வைத்திருந்த ஸ்கேன் கருவி மற்றும் மருந்துகளை பறிமுதல் செய்தனர். பின்னர் இருவரையும் பெண்ணாகரம் காவல் நிலையம் அழைத்துச் சென்று போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புரோக்கரை ஒழிச்சாதாம்மா முதல்ல நீங்க திருந்தணும்.
ஐயோ மேம், சத்தியமா சத்தியமா நான் புரோக்கர் இல்லைங்க மேம். எனக்கு மேம் புரோக்கர் சத்தியமா இல்லைங்க மேம்.
வயிற்றுல எந்த குழந்தை இருந்தா என்னம்மா?
எங்கள் பொண்ணுக்கு தான் மேம் பார்க்கறது நான் போனேங்க மேம்.
எந்த குழந்தை இருந்தா எந்த குழந்தை இருந்தா ரெண்டு குழந்தை போதும் சொல்றமா இல்லையா?
எங்கள் பொண்ணுக்கு பார்த்தேன் மேம், சத்தியமா மேம்.
நீங்களே சின்ன பிள்ளைங்க இருக்கு. என்ன வயசு உனக்கு? பொண்ணு, அவன் பொண்ணுன்னு சொன்னா பஸ் பண்ண மாட்டேங்கன்னு நினைச்சு.
எதுக்கு இப்படி வரணுமா சொல்லு? பார்க்க கூடாதுன்னு ஒரு விதி இருக்கு, ஒரு சட்டம் இருக்கு, அது எதுக்கு நீ?
போலீசாரிடம் சிக்கிய முருகேசன் ஏற்கனவே கள்ளக்குறிச்சி பகுதியில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்த விவகாரத்தில் கைதாகி 3 மாதமாக சிறையில் இருந்ததாகவும், தற்போது ஜாமீனில் வெளியே வந்த அவர் லலிதாவுடன் சேர்ந்து அனுமதியின்றி வீட்டில் ஸ்கேன் சென்டர் நடத்தி வந்ததும் தெரிய வந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.